மணிக்கு 17900கிமீ வேகம் ஈரானின் fattah 1 ஏவுகணையை உலகில் எந்த வான் பாதுகாப்பு அமைப்பாலும் தடுக்க முடியாது. இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் தனது அதிநவீனமான fattah 1 என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பயன்படுத்தியதாக அறிவித்துள்ளது. மணிக்கு சுமார் 17900கிமீ வேகத்தில் செல்லக்கூடிய இதனை அதிநவீன வான் தடுப்பு பாதுகாப்பு அமைப்பாலும் தடுத்து நிறுத்த முடியாது என சொல்லப்படுகிறது. இந்த ஏவுகணை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த தொகுப்பில் அறியலாம். கடந்த 5 நாட்களுக்கும் மேலாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஆயுத மோதல் நடைபெற்று வருகிறது. ஈரான் அணு ஆயுதங்களை தன்னிச்சையாக தயாரிப்பதை தடுத்து நிறுத்தும் நோக்கில் ஈரானில் உள்ள அணுசக்தி மையங்கள், இராணுவ தலைமையகம், இராணுவ தளவாட உற்பத்தி மையங்கள், இராணுவ நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானின் முக்கிய இராணுவ தளபதிகள், அணுசக்தி விஞ்ஞானிகள் என 78 பேர் கொல்லப்பட்டதாக ஈரான் தரப்பு கூறியுள்ளது. ஈரான் உடனடியாக சரண்டராக வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விடுத்திருந்த எச்சரிக்கையும் ஈரான் ஏற்க மறுத்தது. இந்த நிலையில் தங்கள் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் மிகப்பெரிய தவறை செய்துவிட்டது, எனவே அதற்கு தக்க பதிலடி தரப்படும் என ஈரான் சூளுரைத்தது. இந்த நிலையில்தான் ஈரான் தன்னிடம் இருக்கும் அதிநவீன ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளால் இஸ்ரேலை தாக்கியிருப்பதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் அயன்டோம், ஏரோ போன்ற மிகவும் மேம்பட்ட ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை கடந்து செல்லும் வகையில் fattah 1 என்ற ஏவுகணை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதை ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை இதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.